பீட்ரூட் கூட்டுக்கு தேவையான பொருளை நம்ம இப்போ அரிஞ்சு வச்சுருக்கோம். தேங்காய் எண்ணெயில் தாளிதம் பண்ணும்போது ரொம்ப அட்டகாசமான சுவையாக இருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் குக்கரில் விட்டுக்கிறோம். ஒரு அரைக்கை துவரம்பருப்பு, டேபிள் ஸ்பூன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பை ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன் துவரம்பருப்பு. கடுகு உளுந்து தாளித்து வருது. அரை கைப்பிடி பெரிய வெங்காயம் பொடியாக அரிஞ்சு, கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா பொடி பொடியாக அரிஞ்சு. இது காரம் இல்லை, காரமாக இருந்தால் ஒரு பச்சை மிளகா போதும். இது இந்த சில்லி ஃப்ளாக்ஸ் 1-2 அரைச்சது, இது கொஞ்சம் கூடுதல் சுவையை தரும். இல்லைன்னா ஒரு வரமிளகாயை கிள்ளி போட்டுக்கோங்க. அந்த காரம் பேலன்ஸ் ஆகிறது போல் பருப்பு போடுறோம். இது கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும் பீட்ரூட்டு, அதுக்கு தகுந்தது போல் நீங்கள் கூட்டி குறைச்சிக்கோங்க. நல்லா பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி, சின்ன தக்காளியாக இருந்தால் 2 வதக்கு வதக்கணுன்னே பீட்ரூட்டை கொஞ்சம் சுண்டக்காய் அளவு கொஞ்சம் சின்னதாகவே அரிஞ்சு போட்டுக்கிறோம். ஒரு 2 நிமிஷம் எல்லாமே கலந்து கொடுத்துட்டு ஊறின அரை மணி நேரம் ஊறின துவரம்பருப்பு பாருங்கள். ஊறினது கையில் ஒரு கை பருப்பு இருக்குது. இது 4 பேர் தாராளமாக சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்லாம். தொட்டுட்டு சாப்பிட்றதா இருந்தால் ஒரு 6-7 பேர்த்துக்கு நம்ம வச்சுக்கலாம். இந்த காரக்குழம்பெல்லாம் வச்சா இது அட்டகாசமாக இருக்கும். உப்பு போட்டுக்கிறோம், பெருங்காயம் போட்டுக்கிறோம். ஜீரகம் நான் இப்போ போடுறேன், மறந்துட்டேன். நீங்கள் வெங்காயம் வதங்கணுன்னு ஜீரகம் போடுங்க. கடுகு உளுந்தில் ஜீரகம் போடக்கூடாது, கருவீரும். வெங்காயம் போடும்போது ஒரு 2 பிஞ்சு ஜீரகத்தை நீங்கள் போட்டுக்கோங்க. ஒரு 20% ஃப்ளேமில் 4 விசில் விட்டு, ஏன்னா கிழங்கு வேகிறதுக்கு நேரம் ஆகும். நாம் காய் மிதக்க தண்ணி ஊற்றினோம். இப்போ கொஞ்சம் தண்ணி அதிகமாக இருக்கிறது மாதிரி இருக்குது. அதனால் ஒரு 3 நிமிஷம் அடுப்பில் திரும்ப வைப்போம் சிம்மில். லைட்டாக ஒரு கடை கடையும் போது பருப்பெல்லாம் மசிஞ்சு கொடுக்கும். இப்போ நீங்கள் உப்பு காரம் பார்க்கலாம். எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தலை, அதனால் நான் உப்பு போட்டு ஒரு 3 நிமிஷம் சிம்மில் வச்சோன்னே பிசைஞ்சு சாப்பிட்ற கன்சிஸ்டன்சி எனக்கு வந்துருச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் போட்டு உடனே சுவிட்ச் ஆஃப் பண்ணி சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். இது சப்பாத்திக்கும் நீங்கள் தொட்டு சாப்பிட நல்லாயிருக்கும், சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் வர வரன்னு வச்சிங்கன்னா தொட்டு சாப்பிட்லாம். காரக்குழம்பு, ரசத்துக்கு இதெல்லாம் நம்ம பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு இந்த கன்சிஸ்டன்சி வச்சுருக்கேன். இதோட பலன்கள் தெரியணுன்னா தொடர்ந்து பாருங்கள், கேளுங்க. ஒரே ஒரு மருத்துவ குறிப்பு நச்சுன்னு.
ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது. அந்த இரத்த நாளங்களை விரிவடைய செஞ்சு இரத்தத்தை நல்ல ஓட்டத்தை கொண்டு போகுது. அதே மாதிரி உடம்புல இருக்க நச்சுக்களை வெளியேற்றுது. ரெண்டு குறிப்பு போதும் இந்த காயினுடைய மகத்துவத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு. நான் பெரும்பாலும் பச்சையாக ஜூஸ் குடிக்கிறதோ சாலடோ விரும்புகிறதில்ல. அது செரிமானத்துக்கு கஷ்டத்தை தரும். இது போல் கூட்டு, பொரியல், துவையல் வேக வச்சு செய்கிறது நல்ல டைஜஷனுக்கு ஏதுவாக இருக்கும். யார் யார் சாப்பிட்லாம்? எல்லாருமே சாப்பிட்லாம். சுகர் நோயாளிகள் கூட சாப்பிட்லாம். ஏன்னா இது கிளைசமிக் இன்டெக்ஸ், அதாவது ரத்தத்தில் போய் சேர்கிற நேரம் அதிகப்படுத்துது. அதனால் நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம். ஹார்ட்டுக்கு நல்லது அப்படின்னோடனேயே நாம் எல்லாருமே சாப்பிட்லாங்கிறது இதிலேருந்து புரியுது. இந்த கூட்டு ஒரு முறை செய்து பாருங்கள். நம் சமையலறை என்றும் உயிர்ப்போடு இருக்கட்டும்.